அண்ணா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
சிவகாசி.
சிவகாசி. எவ்வளவு குட்டிகள் நீங்க கொண்டு வந்தீங்க?
குட்டி 2 கடாய் கொண்டு வந்தோம்.
2. இதெல்லாம் வீட்டுல வளர்ப்பா வியாபாரியா?
ஆமாம், வீட்டில் வளர்த்தது.
வீட்டு வளர்ப்பு. சரி, இதெல்லாம் எப்ப வாங்கினது இந்த குட்டியெல்லாம்?
இது வாங்கி ஒரு வருஷம் ஆச்சு.
ஒரு வருஷம் வளர்ப்பு.
ஆமாம், வீட்டில் தான் வளர்த்தோம்.
வீட்டுல கடந்து வளர்த்துருக்கீங்க. எங்க வாங்கினது? இங்க தானா?
இது வந்து சிவகாசிலே வாங்கினதான்.
சிவகாசியில. பல்லு எப்படி இருக்கு?
பல் 2 பல்லு தான்.
2 பல்லு, ஒரு வருஷம் வளர்ப்பு. சரி, வாங்க. எவ்வளவு சொல்றீங்க?
24 ரூபா சொன்னா 19 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
அனுசரிச்சு வந்திருக்காங்களா இல்ல இன்னும் எதிர்பார்க்கலா?
20 ரூபாய்க்கு வந்தா கொடுத்துடலாம்.
இன்னொரு 1000 ரூபாய் வேணும். இன்னொரு 1000 ரூபாய் இருந்தா கொடுத்துருவேன் அப்படிங்கிறாங்க. இட மதிப்பு என்ன வரும்?
இடம் மதிப்பு உயிர் எடைக்கு வந்து ஒரு 30 கிலோ.
உயிரடைக்கு 30 கிலோ. எவ்வளோ? 18? 18. எதுக்காக வாங்கியிருக்கீங்க? எதுக்காக வாங்கியிருக்கீங்க?
ஆட்டுக்கு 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 ஆடு 150 ஆடு.
ஆடு ஆடு எவ்வளோ வச்சிருக்கீங்க? 150 ஆடு. இந்த கிடா பிடிச்சதை பற்றி சொல்லுங்க, எப்படி செலக்ட் பண்ணீங்க?
இந்த கடாயை அந்த இந்த கடாய் அந்த கடை நல்லா பொட்டு நல்லா பறக்கும்.
குட்டி நல்லா இருக்கும்ண்ணே.
பொட்டு பொட்டு
இது என்னது பொட்டுல? இது என்ன வகையானது?
பொட்டு சோள சோள பொட்டு சோள பருவ குட்டி ஆகும்.
செவலை பொட்டுன்னு நல்ல பருங்குட்டியாக விழுமோ? பல்லு எப்படி இருக்கு?
ஒன்று போடல போடல போடல.
பல்லு போடலை. எவ்வளோ முதல்ல எவ்வளோ சொன்னாங்க?
முதல் 23 சொன்னாங்க.
23.
23.
நீங்கள் வாங்கினது 18.
18.
வண்டி வந்து கர்நாடகா வண்டி, KA அங்கேருந்து வந்திருக்கிறாங்க. எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க? கர்நாடகாவில்?
கோலார். கோலார்.
கர்நாடகா கோலாறுல இருந்து வந்திருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
எத்தனை பேர் வந்திருக்கீங்க?
8 பேர்.
8 பேர்.
ஆமாம்.
குட்டி வாங்கத்தானா விற்கத்தானா?
குட்டி வாங்கி வளர்த்தி பக்ரீதுக்கு சேல் பண்ணுறது.
இங்கிருந்து வாங்கியிருக்கீங்களா இதெல்லாம்?
வாங்கியிருக்கிறது.
இப்போ வித்தியாச வித்தியாசமான குட்டியெல்லாம் வாங்கியிருக்கீங்களே.
இல்லை, இது மட்டும் பெருசு வாங்கியிருக்கிறது.
இது எவ்வளோக்கு வாங்கியிருக்கீங்க?
மிச்ச இப்போ 23க்கு இது வாங்கியிருக்கிறது.
23,000.
3000.
சரி, பல்லு?
பல்லு 2 பல்லு.
2 பல்லு 23,000. சரி, வேற
உள்ளார இருக்கிறது எல்லாம் குட்டிங்க.
குட்டிங்க அதெல்லாம் ஜோடி என்ன விலைக்கு வாங்குனீங்க?
ஜோடி 11க்கு வாங்கியிருக்கிறோம்
கர்நாடகால இருந்து இங்க வந்து குட்டிகள் வாங்க வேண்டிய இது என்ன இருக்கு?
சார். மெயின் சொல்ல போன ரீசனு உங்கள் யூடியூப் சேனல் பார்த்துட்டு இருக்கிறேன்.
சரி.
அது பார்த்துட்டு தான் எனக்கு இங்கே வாங்கணும்னுட்டு ஒரு பொட்டுக்குட்டி எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு பார்க்கறதுக்கு.
ம் ம்
சரி, ஒரு வாட்டி வாங்கி வளர்த்து பார்க்கலாமே.
சரி, பிஸ்னஸ் ரீதியாக நம்ம வளர்த்து நம்ம காசை எடுத்துடலாமா? போட்ட காசை
எடுத்துடலாம் சார், ஈஸியாக எடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை.
எடுத்துடலாம். இந்த குட்டிகளுக்கு அங்கே கிராக்கி இருக்கா?
இது வரைக்கும் நாங்கள் எடுத்துகிட்டு போகல, இங்கேருந்து வாங்கிட்டு போகல.
சரி,
இதுதான் ஃபர்ஸ்ட் டைமு. இது பார்க்கலாம், இதுக்கு மேலே பார்க்கணும்.
எப்படி இருக்குன்னு பார்க்கணும்.
பார்த்துட்டு ஏதாவது ரிசல்ட் வந்துச்சுன்னா வருஷம் வருஷம் வந்து இங்கே வாங்கிட்டு போயிட்டு இப்போதைக்கு ஒரு 50 குட்டி வாங்கியிருக்கிறோம்.
ம் 50 வாங்கியிருக்கீங்க.
ஆமாம், அங்கே ஒரு 25 30 இருக்கு.
50ன்னா ஒரு 3 லட்சத்துக்கு மேலே எஸ்டிமேட் போட்டிங்களா?
ஆயிடுச்சு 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 சார்.
Right right. 50 குட்டிகள்.
8 பேர் டோட்டல். 8 பேரில் எல்லாத்துக்குமே டிவைட் பண்ணிட்டாங்க.
ம் ம் ம்
இவருக்கு 25, அவருக்கு 10 15 அந்த மாதிரி டிவைட் பண்ணிட்டு வாங்கிட்டு.
இதை வாங்கி இன்னும் வளர்த்து காசை எடுக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
காசு எடுக்கணும். ரைட். வாழ்த்துக்கள். நீங்கள் நல்லபடியாக வளர்த்து அடுத்து லாபத்தில் விற்கணும்.
Thank you sir, thank you sir. உங்கள் யூடியூப் சேனல் பார்த்துட்டு தான் சார் நான் வந்திருக்கிறேன் சொல்ல போனா.
சரி சரி, சக்ஸஸ்ஃபுல்லாக செய்யுங்க. நல்ல பிஸ்னஸை சக்ஸஸாக பண்ணுங்க.
Okay sir, thank you.
எந்த ஊர்லேருந்து வரீங்க?
சிவகிரி. சிவகிரி.
சிவகிரி. எவ்வளோ குட்டிகள் நீங்கள் வாங்கியிருக்கீங்க? நிறைய வாங்கின மாதிரி இருக்கா?
ஆமாம்,
குட்டி வாங்கணும்.
சரி.
இப்போ போன சந்தை இந்த சந்தையும் ஒரு 200 குட்டி வாங்கியிருக்கோம்.
என்ன தேவைக்காக நிறைய வாங்கிட்டே இருக்கீங்களா? பண்ண அடுத்த பக்ரீத்துக்கு.
பக்கிரத்து சேல்ஸ் தான். ஆமாம்,
ஆமாம் ஆமாம், வித்தாச்சு
அப்ப இந்த பக்ரீத்துக்கு வித்தாச்சு குட்டி.
வித்தாச்சு வித்தாச்சு.
வித்தாச்சு.
இந்த பக்ரீத்துக்கு எவ்வளவு வாங்கி வளர்த்தீங்க?
இப்போ
நாங்கள் இந்த 250 வாங்கினோம்.
வாங்கி ஓரளவு வளர்த்து வித்தாச்சா? எல்லாமே பொட்டு
இல்லை, இப்போ
எல்லாம் வித்தாச்சு,
குட்டி தானா?
மறுபடியும் பிடிச்சிருக்கோம் முதல்ல.
எல்லாம் வித்தாச்சு.
எல்லாம் பொட்டு குட்டி தான் வளர்த்தீங்களா போன திருப்பு?
ஆமாம் ஆமாம்.
ஆமாம் ஆமாம்.
ஓரளவு லாபத்துல வித்தாச்சா எப்படி?
நல்லா வந்து
ஆ இந்த
இன்னைக்கு எப்படி இருக்கு விலை நிலவரங்கள்லாம்?
இன்னைக்கு வரத்து அதிகம்,
இன்னைக்கு காலையில் கொஞ்சம் பரபரப்பாக தான் இருந்துச்சு.
சரி
வர வர நிதானமாக இருக்கு.
விலைவாசி இருக்கு ஓரளவுக்கு.
சரி சரி.
இன்னைக்கு விலைவாசி ரொம்ப வீழ்ச்சி தான்.
எவ்வளவு சொன்னாங்க ஜோடி?
அவங்க 20,000 சொன்னாங்க, 22,000 சொல்லுவாங்க.
சரி,
நாங்கள் 15 கேட்டு 16,000த்துக்கு வாங்கணும்.
16.
ஆமாம், ஒரு குட்டி 8,000 ரூபா.
ஒரு குட்டி 8000 ரூபா தரத்துக்கு வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்
ஒரு வருஷம் நம்ம கைத்தீவனம் போட்டு வளர்த்து அடுத்த பக்ரீத்துக்கு விற்றா அந்த ஒரு குட்டி எவ்வளவு விற்கும்?
18 ஆவரேஜ் 18.
ஆவரேஜ் 18 ஒரு குட்டி.
ஆமாம் ஆமாம்,
சரி சரி, லாபம் இருக்கு.
லாபம் இருக்கு.
கரெக்டாக வளர்த்தா கரெக்டாக இருக்கு.
தீவனச்செலவு ஒரு குட்டிக்கு 5 ரூபா 6 ரூபா ஆயிரும்.
1000 ரூபாண்ணே அந்த ஒரு வருஷத்துக்கா?
ஆயிரம்.
இயற்கை தீவனம் அதிகம் பண்ணல, மக்காச்சோளம்,
ம்.
பத்து தவிடு.
தவிடு, பருத்தி விதை, அப்புறம் நம்ம மெயின்டெனன்ஸ் செலவு இருக்குது.
நீங்க வளர்க்குறதுக்குன்னு தனியாக டெக்னிக் எதுவும் வச்சிருக்கீங்களா? நான் இந்த மாதிரி வளர்க்குறேன் எனக்கு கரெக்டாக இருக்கு அப்படின்னா.
நமக்கு மேய்ச்சல் முறையும் உண்டு,
அப்படியெல்லாம்
ஆ
தீவன முறையும் உண்டு.
இயற்கையை ஒத்துழைக்கணும்.
ஆ ஆ அதான் கேட்குறேன்.
ஆமாம், மேய்ச்சல் உண்டு,
கொஞ்சம் மேய்ச்சல் உண்டு, தீவன செலவை குறைக்கிறேன்.
கிலோமீட்டர் இந்த குட்டிக்கு கிலோமீட்டர் போய் அங்கே ஒரு 2 மாதம் ஒத்துக்கிடாது, அதையும் சரி செய்யணும்.
ஆ ஆ சரி செய்யணும்.
இது கலக்க தூத்துக்குடிக்குள்ள குட்டி, மேற்க தென்காசி மாவட்டம் மலை அடி வரத்து போகணும்.
மலை அடிவாரம்.
போகணுண்ணே.
நம்ம அதில் வந்து ஃபாரஸ்ட்டு வர 10க்கு 10 நிமிஷம் ஆகும்.
அங்கே நல்லா மேய்ச்சல் நிலம் இருக்கா?
சொந்த இடம்,
இருக்கு
சொந்த இடம் இருக்குண்ணா.
சொந்த இடத்துக்குள்ள
எல்லாம் கவனமாக பார்த்தா லாபம் இருக்கு.
இருக்கு.
நல்ல குட்டிகள் சீக்கிரம் 4 மாசத்துல வளர்ப்புன்னு சொல்லுவீங்க.
வளர்ப்புனா விதை, பருத்தி விதை, பருத்தி விதை,
4 மாசம் வளர்ப்புன்னா டக்குன்னு வெயிட் ஏறணும்.
சீனரக்கா,
அதுக்குன்னா என்ன விதை, என்ன தீவனங்கள்?
சீனரக்கா, பருத்தி பருத்தி கொட்டை,
விதை, கோதுமை தவிடு.
மக்காச்சோளம், கோதுமை மாவு, அதெல்லாம்
ஆ ஆ இதெல்லாம் போடுவீங்க. இழப்பை தவிர்க்கிறதுக்கு என்னெல்லாம் வழி பண்ணுவீங்க? ஒரு மெடிசன் கிடிசன் கொடுக்குறதுன்னா என்னெல்லாம்
அது மெடிசன்
அது போடணும்.
அதெல்லாம் போடணும்? கண்டிப்பாக போடணும்.
அதெல்லாம் மாதம் மாதம் போட்டாகணும்.
டானிக்கு போடணும், டானிக்கு போட்டு ஆகணும்.
கண்டிப்பாக போட்டாகணும். தீவனம் ப்ளஸ் மருந்து எல்லாம் பார்த்தா தான் அந்த குட்டி வெயிட் ஏறும்.
எல்லாமே போடணும். ஆமாம்.
என்ன விலைக்கு முடிஞ்சது ஜோடி? ஜோடி 11. எல்லாமே மயிலம்பாடியா? மயிலம்பாடி. எந்த ஊர் போகுது?
எந்த ஊரியா போத?
எங்க?
நக்கலக்கோட்டை.
கோட்டை. பொட்டும் கிடக்கு, மயிலம்பாடியும் கிடக்குண்ணே கிடக்கு.
ஆமாம்,
இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிகள் இதெல்லாம்?
3 மாதம் குட்டி இருக்கு.
3 மாசம். அவங்க எவ்வளவு சொன்னாங்க, எவ்வளவு குறைக்க முடிஞ்சது?
அவ 13 ரூபா சொன்னாங்க, நான் 11 ரூபான்னு கொடுத்துட்டேன்.
சரி, 2000 ரூபா குட்டிக்கு 1000 ரூபா குறைச்சிருக்கீங்க.
ஆ,
இதெல்லாம் எத்தனை மாசம் வளர்ப்பு?
இது 4 மாதம் வளர்க்கணும்.
4 மாசம் வளர்ப்பு தான்.
வளர்க்கணும்.
வளர்த்தா அடுத்து கொடுத்துட வேண்டியதான்.
ஆ, கொடுத்துட வேண்டியதான்.
பல்லு போடுறதுக்கு முன்னாடி வித்துருவீங்க. கையறையா மேய்ச்சலையா?
ஐயரை
கையறை. கடையில் வாங்கி போடுறீங்களா எப்படி நீங்களே தயாரிக்கிறீங்க?
கடையில் வாங்கி போடணும்,
கடையில் வாங்கி போட்டு 4 மாசம் வளர்த்து விற்று லாபத்தை எடுக்கணும்.
லாபத்தை எடுக்கணும்.
நல்ல விலைவாசி பரவாயில்ல.
பரவாயில்ல. இது வந்து எவ்வளவு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க அப்போ வியாபாரி?
ஆமா, 15 சொன்னாங்க, 13 முடிச்சிருக்கு.
சரி, 15 சொல்லி 13.
ஆமா,
இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டி இருக்கும்? பக்கத்துல வைங்க.
இது
ஒரு 2-2.5 மாசம் இருக்குமா?
3 மாதத்து குட்டியாக தான் இருக்கும்.
3 மாசம் இருக்குமா?
2.5 மாதம் இருக்கும். அவ்வளோதான்.
அவ்வளோதான் இருக்கும். எல்லாமே கடா குட்டி.
எல்லாம் கிடா குட்டி தான்.
சரி சரி, நல்லா இருக்கு.
வளர்ப்புக்காக வாங்கிட்டு போகிறோம். ஆமாம், பக்ரீத்துக்கு தான்.
வளர்த்து எப்போ விற்பனை? அடுத்த பக்ரீத் ஒரு வருஷம் வளர்ப்பு.
ஆமாம், ஒரு வருஷம் வளர்ப்பு தான்.
சரி, இப்போ இது 13 ரூபாய்க்கு முடிஞ்சதுன்னா விற்கச்சில எவ்வளவுக்கு போகும்?
வித்தியாசத்தில் ஒரு குட்டி 15 20 கிட்ட போகும். நாம வளர்க்கறத பொறுத்து தான்.
வளர்க்குறத பொறுத்து.
ஆமாம்,
ஆவரேஜா ஒரு 15 போகுமா?
15 போகும்.
அண்ணே தேனி உசிலம்பட்டி
தேனி உசிலம்பட்டி. இன்னைக்கு ஆடுகள் வாங்க வந்தீங்களா, விற்க வந்தீங்களா?
வாங்குறது தான் வந்தான்.
சரி.
கிடா வாங்க வந்தான், வாங்கிட்டான்.
எவ்வளவு கிடா, எதுக்காக?
கிடா ஒரு 35 ரூபாய்க்கு ஒரு பெரிய கடை வாங்கி வெள்ளாட்டம் கடை வாங்கியிருக்கு.
சரி,
அப்படியே பார்க்கும்போது செம்மறி கடை ஒன்று ரெண்டு பாட்டு போகிறான்.
என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
ஒரு சாமி கும்பிட்ருக்காங்க.
அப்படியா? இந்த கிடாவை பத்தி பேரம் பேசிக்கிட்டு இருந்தீங்களே கடுமையா.
இது முடிஞ்சுச்சு. ஆமாம், சொந்தக்காரங்க தான் அவங்க.
அப்படியா? என்ன சொன்னாங்க, எப்படி கேட்டீங்க, எப்படி முடிஞ்சது?
ஆமாண்ணா, அது எங்களுக்குள்ள டீலிங் முடிஞ்சுச்சு.
முடிஞ்சது.
ஆமாம், ஆனால் இது வந்து வியாபாரத்துக்கு போகிற விலை சொல்லக்கூடாது.
விலை சொல்லக்கூடாது. கெடாவை பத்தி சொல்லலாம்ல, கெடாவை பத்தி சொல்லுங்க.
சொன்ன மாதிரி கிடா நல்ல கடை, அவர் மாதிரி நல்ல கடை தான். அதாவது
யாரு? அவங்க மாதிரி கெடா.
சம்சாரினாலே வாங்கினேன், வியாபாரினா வாங்க மாட்டேன்.
இது பல்லு எப்படி இருக்கு?
பல்லு நல்லா இருக்கு, உங்களை மாதிரியே இருக்கு.
பல் நல்லா இருக்கு. ரைட்.
இன்னைக்கு ஒரு 5-6 தான், 6 குட்டியும் கொண்டாந்தேன்.
6 கொண்டு வந்தீங்க என்ன?
ஆமாம்,
சரி, இந்த இது விலை சொல்லுங்க. வித்தாச்சா விற்கலையா? உள்ள போதா?
வித்தாச்சு வித்தாச்சுண்ணே வித்தாச்சுண்ணே.
வித்தாச்சு. 6 எத்தனை மாசம் குட்டினே?
இன்னும் ஒரு 5 மாதம் குட்டி 6 மாதம் குட்டி இருக்கும்.
அவ்வளோதான் இருக்கும். எதுக்குமே பல்லு போட்டிருக்காதுண்ணே.
பல் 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 பல்
சரி, இதெல்லாம் எவ்வளோ சொன்னீங்க, எவ்வளோக்கு கொடுத்துருக்கீங்க?
10 ரூபாய்க்கு சொன்னோம், 8.75 கொடுத்துருக்கு.
ஒரு குட்டி வந்து 10,000 ரூபா சொன்னீங்க.
8.75 ரூபா கொடுத்துருக்கு.
8.75க்கு கையில் கொடுத்துருக்கீங்க.
கொடுத்துருக்கு.
9,000 ரூபாய்க்கு 250 ரூபா கம்மி.
குறை குறை. ஆமாம்,
சரி, சரி. எந்த ஊருக்கு கொடுத்துருக்கீங்க?
மதுரை கொடுத்துருக்கோங்க.
மதுரை. எப்படிண்ணா இருக்கு இன்னைக்கு சந்தை நிலவரங்கள்? எப்படி வாங்குறவங்களுக்கா விற்கிறவங்களுக்கா?
இந்த இன்னைக்கு சுமாராக தான் இருக்கு, விற்பனை இல்லை இன்னைக்கு.
விற்பனை இல்லை, நிறைய குட்டிகள் வந்திருக்கா. அப்போ
ரொம்ப குட்டி வந்துருக்கு இன்னைக்கு.
இந்த சந்தைக்கு வரணும்னா எத்தனை மணிக்கு வரணும்? கரெக்டாக குட்டி வாங்கணும், ஒரு 10 குட்டி வாங்கணும். வெளியூர்லேருந்து வரேன்.
காலைல 7 மணிக்கு வரணும்ண்ணே. 7 மணி டு 8க்குள்ளே வரணும்.
காலையில் 7 மணிக்கு சந்தைக்குள்ளே இருக்கணுமா?
8க்குள்ளே சந்தைக்குள்ளே இருக்கணும்.
8க்குள்ளே சந்தைக்குள்ளே இருக்கணும். ஒரே ஒரு குட்டின்னு இன்னொன்று வாங்கியிருக்கீங்களா?
ரெண்டு இந்த ஒன்று இருக்காங்க.
அந்த குட்டி எங்க? இதா?
ஆமாம், 12,000.
சரி, ஜோடி எவ்வளவு? ஜோடி 12,000.
ஓகே ஓகே.
எந்த ஊர் போகுது?
ஆவுடையாபுரம்.
ஆவுடையாபுரம். ரெண்டு தான் வாங்கியிருக்கீங்களா? வேற எதுவும் பிளான் இருக்கா இன்னும் வாங்குறாப்ல?
இல்லை இல்லை இல்லை, ரெண்டு தான்.
ரெண்டு தான். இந்த குட்டிகள் மேல என்னென்ன அவ்வளோ பிரியம்?
இல்லை, எட்டையாபுரம் பொட்டு குட்டினாலே கொஞ்சம் அலாதி பிரியம் தான் மக்களுக்கு.
ஏன் அப்படி?
எட்டையாபுரம் பொட்டு குட்டிக்கு அவ்வளோ ஒரு கிராக்கி உண்டு.
நல்ல பாசமா இருக்குமா இல்ல அதிக விலைக்கு போகுமா?
ஆமாம், பாசமாகவும் இருக்கும். முட்டுக்கடாக்கு நல்லா ஒரு இது விடலாம்.
நல்லா இருக்கும்ண்ணே.
ஆமாம்.
சந்திரனும் பரவாயில்லாம இருக்கு.
நல்ல கூட்டம் ஏறணுமா இருக்கா சக்க சக்கன்னு?
ஆமாம், சீக்கிரம் கூடிருச்சு இன்னைக்கு.
நீ எதை எவ்வளோ என்ன கொண்டு வந்த?
நம்ம ரெண்டு குட்டி தான் கொண்டு வந்துருக்கு.
இந்த ரெண்டு தான் ஒரிஜினல் பொட்டு, ஒரு டார்க் செவலை, ஒரு சாதாரண பொட்டு.
ஆமாம்
ரெண்டும் இறகடிக்கிற குட்டி.
ஆமாம், ஒன்று புரு குட்டி, ஒன்று கிடா குட்டி.
பொட்டையா கிடாவா? ஒரு பொட்டை ஒரு கிடா. எவ்வளோ சொல்ற?
நான் 10 ரூபா தான் சொல்றேன். 10 ரூபா
10. ரெண்டையும் சேர்த்து 10 சொல்ற விலை. கேள்வி வந்திருக்கா பக்கத்துல?
கேள்வி கேட்டு.
மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர்.
அலங்காநல்லூர்.
எத்தனை குட்டிகள் வாங்கியிருக்கீங்க?
3 குட்டி
3. இந்த 3 குட்டியை பற்றி சொல்லுங்களேன். பையில கட்டியாச்சு, அதை பற்றி சொல்லுங்க.
கையில் கட்டியாச்சுனே. 7 ரூபா சொன்னாங்க.
சரி, ஒரு குட்டியுமா?
6,500. ஆமாம், ஒரு குட்டி 7 ரூபா சொன்னாங்க.
சரி, 500 ரூபா தான் குறைக்க முடிஞ்சதா?
6,500 முடிச்சிருக்கோம். ஆமாம்,
இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிகள் இது?
அது ஒரு 4 மாதம் குட்டி வரும்.
எல்லாமே 4 மாசம் குட்டிகள் இருக்கும்ண்ணே.
வரும்.
எல்லாம் கிடா குட்டிகள். இதெல்லாம் என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
கிடா குட்டி. வளர்ப்பு தான்.
வளர்ப்புக்குன்னா சிலர் வளர்த்து பக்ரீத்தை கணக்கு பண்ணி விற்பாங்க, அப்படிதானே?
நம்ம அப்படிதான்.
எப்படி இருக்கு இன்னைக்கு சந்தை நிலவரங்கள்லாம் எப்படி இருக்கு?
பரவாயில்லண்ணே, நல்லா தான் போகுது.
பரவாயில்லன்னா விலையை குறைக்க முடியுதா? குட்டிகள் நிறையா வந்திருக்கா?
விலையெல்லாம் குறைக்க முடியாது.
நான் ராம்நாட்டிலேருந்து வந்திருக்கேன்.
சரி.
நாங்கள் 3 பேர் வந்தோம்.
ஆ
நான் மட்டும் தான் வாங்கினேன். ஒரு 2 இது வாங்கினேன்.
சரி
நான் அதே மாதிரி தான் வாங்கி வளர்த்துக்கிட்டு விற்றுருவேன். வாங்கி வாங்கி வளர்த்து.
சரி சரி. நீங்கள் எவ்வளோ என்ன ரேட்டுக்கு வாங்கியிருக்கீங்க?
நான் வந்து 6 ரூபான்னு வாங்கியிருக்கேன்.
ஒரு குட்டி 6 ரூபா, ஜோடி 12,000 ரூபா.
ஒரு குட்டி 6 ரூபான்னு. ஆமாம், போட்டு குட்டி.
பொட்டு குட்டி தானா? சங்கரங்கோயில். எத்தனை குட்டிகள் வாங்கியிருக்கீங்க?
ரெண்டு.
ரெண்டே ரெண்டு. ஒரு கரும்பொட்டு ஒரு செம்பொட்டு. சரி, எவ்வளோ சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது?
13 ரூபா சொல்லி 9 ரூபா 9,500 முடிஞ்சிச்சு.
13 சொல்லி 9,500.
ஆ.
பரவாயில்லையா, 10க்கு கீழே ஜோடியை கொண்டு வந்துட்டீல, எல்லாரும் முடியாதுன்னாங்களே. எவ்வளோ நேரம் ஆச்சு இந்த விலையை குறைக்கிறதுக்கு?
விலைவாசி இல்ல, சந்தை சவட்டம்
விலைவாசி இல்லை, குட்டி குட்டிகள் வரத்து அதிகம் இன்னைக்கு.
வருத்ததையும் அறுவை இல்லை இங்க. மதுரை பரமக்குடி அறுவை இல்லை. பரமக்குடி ரொம்ப கேவலமா இருக்கு சந்தை.
இன்னைக்கு வந்து குட்டிகள் வரத்து அதிகம், விலை கம்மி. நல்ல அருமையான குட்டிங்க, என்ன ஒன்று போல இருக்கு. 2 2.5 மாசத்த குட்டி தான். விலை பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு எடுத்து விட்டாங்க. என்ன விலைக்கு முடியுதுன்னு தெரியல. விலை இன்னும் தீர்வான விலை முடியலை. விலை பேசிக்கிட்டு இருக்காங்க. 100 200ல தான் கிடக்கு. ஆனால் குட்டியை பிரிச்சு போட்டாங்க. தனியாக இந்த குட்டி தான் வேணும் அப்படின்னு சொல்லி பிரிச்சு போட்டாங்க. ரெண்டு கிட்டத்தட்ட ஒரு 10 15 குட்டி மேலே இருக்கும். ஜோடி 12,600 ரூபா முடிஞ்ச விலை. பேசிக்கிட்டு இருக்க விலையா? முடிஞ்ச விலை ஜோடி 12,600 ரூபா. 6,300 ரூபா ஒரு குட்டி. 6,300 ரூபா ரேஞ்சுக்கு முடிஞ்சிருக்குங்க. நல்லா இருக்கு. விலை பேரம் பேசி முடிக்கிறது தான் பெரிய திறமை இதுல, சும்மா கிடையாது. மொத்தம் எத்தனை வாங்கியிருக்கீங்க?
மொத்தம் ஒரு 28 உருப்படி வாங்கியிருக்கு.
28. 28 எல்லாம் எத்தனை மாசம் குட்டிகள்?
இது ஒரு 4 4.5 மாதம் இருக்கும்.
4 4.5 மாசம். அதுல மயிலம்பாடியும் கிடக்கு, பொட்டும் கிடக்க.
1 1 2 தான் கிடக்கு புட்டு. மற்ற எல்லாமே மொத்தமாகவே மயிலம்பாடி தான்.
1 2 கிடக்கு. என்ன இதெல்லாம் ஜோடி என்ன சொன்னாங்க, எப்படி வாங்கியிருக்கீங்க, எப்படி கேட்டீங்க?
ஜோடி 17 ரூபாய்க்கு சொன்னாங்க.
சரி,
நம்ம ஒரு 14,800க்கு முடிச்சிருக்கோம்.
14,800க்கு முடிச்சிருக்கீங்க. இது என்ன தேவைக்காக? பண்ணை வளர்ப்புக்கா எப்படி?
பண்ணையில் வளர்க்கறதுக்கு தான்.
எப்படி எவ்வளோ நாள் வளர்ப்பு, எப்படி விற்பனை?
இது இன்னொரு 1.5 மாதம் 2 மாதம் வளர்க்கணும்.
சரி,
வளர்த்தோம்னா ஒரு 10-11 ரூபாய்க்கு விற்கலாம்.
விற்கலாம். தீவனம் கை தீவனம்,
ஃபுல்லாக கை தீவனம் அடர் தீவனம் தான் கொடுக்குறோம் நம்ம.
அடர் தீவனம். சரி சரி. அடர் தீவனம்லாம் ஒரு கிலோலாம் 30 ரூபா வந்துருமே.
ஆமாம், உளும் வாங்கி போடுறோம் நம்ம. நெல்லை பசுமை ஃபார்ம்.
சரி. தீவன செலவை குறைக்கிறதுக்கு என்ன செய்றீங்க?
தீவன செலவெல்லாம் குறைக்கணும்னு நினைச்சோம்னா ஆட்டை வளர்க்க முடியாது.
வளர்க்க முடியாது.
இது என்னோட இது.
சரி
தீவனத்தை நல்லா போட்டால் தான் ஆடு வந்து நல்லா வளரும்.
சரி.
சரியா?
இன்னைக்கு எப்படிண்ணே இருக்கு சந்தை நிலவரங்கள் எப்படி இருக்கு?
வந்து போன வாரம் ரொம்ப கெடுபடியாக இருந்துச்சு. இந்த வாரம் கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் வாங்குற மாதிரி இருக்குது.
பரவாயில்ல. இது சாதாரண குட்டியோட கொஞ்சம் பெரிய குட்டியா இருக்கு என்ன?
ஆமாம், வேணும்னு இந்த மாதிரி வாங்கணும். போன தடவை நம்ம கொஞ்சம் பொடி குட்டியாக எடுத்தாச்சு, அது ரொம்ப டேமேஜ் இருந்தது.
சரி சரி.
அதனால் இந்த தடவை இந்த மாதம் கொஞ்சம் பருங்குட்டியாக பார்ப்போம்னு சொல்லி பார்த்துருக்கேன்.
கொஞ்சம் பருங்குட்டியா பார்த்து வாங்க. கொஞ்சம் வளர்க்குறது ஈஸி என்ன?
டேமேஜ் கொஞ்சம் கம்மியாகும்.
சரி சரி.
மார்ட்டாலிட்டி கம்மியாச்சுன்னா கொஞ்சம் நல்லது தானே.
எந்த ஊர் போகுதுண்ணே?
கழுகுமலை.
கழுகுமலை. பண்ணை பேரு?
பண்ணை பேர் அன்னை ஃபார்ம்.
ரெண்டு கருப்பு கிடா, சுத்த கருப்பு, வடக்கத்தி கருப்பு, ரெண்டு நல்ல பெரிய சைஸா இருக்கு. ஆனா பல்லு வந்து ரெண்டு ரெண்டு பல்லு தான். நல்லா இருக்கு. உள்ள போகுது, விலை கேட்கல,
நியாயமா கேட்டா கொடுப்பேனே.
விலை தீரல.
முன்னாலே போட்ட பண்ணிடுவாங்க.
<laughs>